நான் சொல்ற இந்த 3 விஷயத்தை செஞ்சா போதும், 3 லட்சம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். நம்பர் 1, உங்களோட வயசு 10ல இருந்து 60 வயசுக்குள்ள இருக்கணும். நம்பர் 2, ரொம்ப அழகா தமிழ் பேச தெரிஞ்சுக்கணும். நம்பர் 3, ஒரே ஒரு திருக்குறளை 3ல இருந்து 5 நிமிஷத்துக்கு தெளிவா பேச தெரிஞ்சாலே போதும், 3 லட்சம் ரூபாய் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. யான் அறக்கட்டளை சர்வதேச அளவுல நடத்தக்கூடிய குறளின் குரல் அப்படிங்கிற ஒரு இணைய வழி பேச்சு போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிறதுக்கு 3 கேட்டகரிஸ் வச்சிருக்காங்க.
ஸோ இருக்கு.
நம்பர் 1, நீங்க வந்து ஒரு ஜூனியர் கேட்டகரி இருக்கீங்க, உங்களோட வயசு 10ல இருந்து 13க்குள்ள இருந்ததுன்னா முதல் பரிசா 25,000 ரூபாயும், ரெண்டாவது பரிசா 10,000 ரூபாயும், மூணாவது பரிசா 5,000 ரூபாயும் கொடுக்குறாங்க. ரெண்டாவது சீனியர் கேட்டகரி, அதாவது 14ல இருந்து 18 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா முதல் பரிசு 50,000 ரூபாய், ரெண்டாவது பரிசு 25,000 ரூபாய், மூணாவது பரிசு 10,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். மூணாவது கேட்டகரி ஜெனரல் கேட்டகரி, உங்களுடைய வயசு 19 வயசுக்கு மேலேயும் 60 வயசுக்குள்ளேயும் இருந்தது அப்படின்னா முதல் பரிசு 1 லட்சம் ரூபாய், ரெண்டாவது பரிசு 50,000 ரூபாய், மூணாவது பரிசு 25,000 ரூபாய் நமக்கு கிடைக்கும். சோ என்ன தலைப்புல நம்ம பேசணும் அப்படின்னா, யான் யூடியூப் சேனல்ல அவங்க அப்லோட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு திருக்குறளை எடுத்து அந்த தலைப்பா நீங்க டிசைட் பண்ணி ஒரு 3ல இருந்து 5 நிமிஷத்துக்கு தெளிவா பேசி அந்த வீடியோவை அவங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணணும். அவ்வளவுதான், சிம்பிள். இதுக்கான கடைசி தேதி ஆகஸ்ட் 31ஆம் தேதி. உலகத்துல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கான சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படிங்கறத கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அண்ட் அவங்களுடைய வெப்சைட்ல தான் நீங்க ஷூட் பண்ண வீடியோவை சென்ட் பண்ணணும். போய் செக் பண்ணி பாருங்க.